அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஸல்லு அலா நபி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலை. மரியாதைக்குரியவர்களே, அல்லாஹு தாலாவுடைய கருணை, அல்லாஹ் நம்மை முஸ்லிமாக மூமினாக படைத்திருக்கிறான். மேலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த உம்மத்தில் பிறக்க வைத்து அவர்களுடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை அடிபெறலாமல் அப்படியே பின்பற்றி வாழ அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். மரியாதைக்குரியவர்களே, நாம் தினமும் ஒரு சுன்னத் என்ற அடிப்படையில் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடம் எவ்வாறு நடந்து கொண்டார்கள், எப்படி பேசினார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். அதை பற்றி அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். வகுல் லி இபாதி யகூலுல்லதி ஹிய அஹ்சனு இன்ன ஷைத்தான யன்ஸஉ பைனஹும் இன்ன ஷைத்தான கான லில் இன்சானி அதுவும் முபீனா என்பதாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்னுடைய அடியார்களுக்கு, அவர்கள் மக்களிடம் ஏதேனும் பேச சென்றால் நல்லதையே பேசட்டும். நிச்சயமா ஷைத்தான் ஆகிறவன் அவர்களுக்கு இடையில் கெடுதலை ஏற்படுத்துவான், இன்னும் அந்த மனிதர்களுக்கு தெளிவான எதிரியாக ஆகியிருக்கிறான் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுகிறார்கள், நாம் பேசக்கூடிய பேச்சுக்கள் புகாரி ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ், அல் கலிமத்து தையிபத்து சதகத்துன், நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு நல்ல வார்த்தைகளும் சதகா என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். அப்போ நாம் எப்படியாப்பட்ட வார்த்தைகளை பேச வேண்டும்? காலையிலிருந்து இரவு வரை எவ்வளவோ வார்த்தைகளை பேசுகிறோம். சிறியவர்கள், பெரியவர்கள், மரியாதைக்குரியவர்கள், அனைத்து நபர்களிடம் நாம் பேசுகிறோம். நல்ல வார்த்தைகளையே நாம் பேச வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அனைத்து நபரை அழைக்கும் பொழுதும் நல்ல வார்த்தைகளை கொண்டே நாம் அழைக்க வேண்டும். இவ்வாறு செய்வது அல்லாஹு தாலா நமக்கு அந்த பேசுவதின் மூலமாக நன்மையை ஆக்கி தந்திருக்கிறான். ஆக நல்ல விஷயங்களையே பேச வேண்டும். அதற்காக வேண்டி நம்முடைய நாவை அல்லாஹு தாலா பொறுக்கி எடுத்துக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.